வருக்கும் வணக்கம் துலாம் ராசிக்காரர்களுக்கு அடுத்த முப்பத்தி ஒரு நாட்கள் மே மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது போது திடீர் கோடீஸ்வர யோகம் நிறைந்த ஒரு தருணமாக அமைவதற்கான வாய்ப்பும் சூழலும் எந்த விஷயங்களில் நிறைந்து கிடைக்கிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக ராசியின் அதிபதி ஆட்சி பலம் பெறுவது ராஜ யோகாதிபதி ஆட்சி பலம் பெற்றிருப்பது சுந்தரனுடைய மாறுதல் குருவின் மாறுதல் என அனைத்தும் மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திடுகிறது மே மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு மே ஒன்றாம் தேதியில் மேசராசியிலிருந்து இருந்து ராசிக்குள் நுழைகிறார் குருவினுடைய பயிற்சி இந்த மாதத்தின் துவக்கத்தில் முதல் நாளே ஏற்படுகிறது இந்த பயிற்சியின் காரணமாக பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறாருங்க குருவினுடைய இடம் மாறுதலும் குருவின் சுப பார்வையும் பல்வேறு இடங்களை வலுப்படுத்தக்கூடிய இந்த மே மாதத்தில் நிகழக்கூடிய முதல் கிரக பயிற்சி பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் உள்ளது முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு பல்வேறு வகையில அதிரடியான திடீர் கோடீஸ்வர யோகங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறார் நேர்வழியில் செல்வ செழிப்பும் முன்னேற்றமும் அதீதமாக கிடைப்பதற்கான யோகத்தை முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு சுக்கரனின் ஆட்சி வீடான ராசியில் அமர்வதன் காரணமாக கிடைப்பதற்கான யோகம் பல்வேறு தருணங்கள்ல உருவாக போகிறது அவருடைய சுப பார்வையும் பல்வேறு வேறு இடங்களை புலப்படுத்துவதால் அதீதமான மாற்றத்தை சந்திப்பதற்கான யோகமும் சூழ்நிலையும் உருவாகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது ஆயுள் காரகன் ஜீவனக்காரகன் என்று சொல்லக்கூடிய சனி மிக வலுவாக தனது சொந்த ராசியான கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று வலுவாக வீற்றிருக்கிறாரங்க சனியினுடைய ஆட்சி பலம் பல்வேறு வகையில ம் தொழில் ரீதியாக சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான சிரமங்கள் தடைகள் தாமதங்களை தகர்த்தறியக்கூடிய யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறது சனித்து தனித்து சுபத்துவ பாதையில் மிக வலுவாக சனி சஞ்சரிக்கப் போகிறார் எனவே இனி வரக்கூடிய தருணங்கள்ல சனியின் அமைப்பு காரணமாக பல்வேறு வகையான நன்மைகளை நிறைந்து வருவதற்கான யோகம் உண்டு புதிய வேலை வாய்ப்பு மற்றும் தொழில் ரீதியாக அதிரடியான மாற்றம் போன்றவை நிறைந்து பெறுவதற்கான யோகம் உருவாகிறது மற்ற துறைகளை விட சனி ஆட்சி பல பெற்றிருப்பதால் தொழில்துறை வியாபாரத்துறையில் திடீர் கோடீஸ்வர யோகம் நுழைந்து கிடைப்பதற்கான அற்புதமான யோக பலன்கள் உருவாகி உள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் இது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது சனியின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கரனும் இந்த தருணத்தில் ஆட்சி பலம் பெற போகிறார் மாதத்தின் முற்பகுதியில் மேசராசியிலும் பிற்பகுதியில் ஆட்சி பலம் பெற்று குருவுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிற ஆரங்க இது மிகப்பெரிய அளவில் மாறுதலை ஏற்படுத்தி ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது எனவே பல்வேறு வகையில நல்ல மாறுதலையும் முன்னேற்றத்தையும் ஆட்சி பலம் பெறக்கூடிய சுக்கரனின் அமைப்பு காரணமாக நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு குரு சுக்கர யோகம் இந்த மாதம் முழுவதும் பெரும்பான்மையாக இதீதமான நன்மை கிடைப்பதற்கான வழியையும் வாய்ப்பையும் உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாகவும் நிகழ்வாகவும் பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது வலிமையாக இந்த மாதத்தின் முற்பகுதியில் சூரியன் உச்சம் பெற்று மேசராசியிலும் பிற்பகுதியில் குரு மற்றும் சுக்கரனுடன் இணைந்து இரண்டாம் இடத்தை இரண்டாம் ராசியான ரிசபராசியில் வலுவாக அமர்வதால் பல்வேறு வகையான அதிரடியான நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு சூரியன் மாதத்தின் முற்பகுதியில் உச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் பல்வேறு வகையில் ஏற்படக்கூடிய அலைச்சல்கள் சிரமங்கள் வெகுவளவில் நிச்சயமாக குறையும் திட்டமிட்டதை விட அலைச்சல் இல்லாமல் மிக சிறந்த காரிய வெற்றியை பெறுவதற்கான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் சூரியன் சூரியனின் அமைப்பு பல நல்ல மாறுதல்களை தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது இருந்தாலும் சூரியனுக்கும் குருவிற்கும் சகை கிரகமாக சுக்கரன் இருந்தாலும் கூட சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் அமர்வதால் பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக உருவாகிறது வித்யா காரகராக இருக்கக்கூடிய புதன் மாதத்தின் முதல் ஏழு தினங்களில் நீச்சம் பெற்றும் அதற்கு பிறகு நீச்ச நிவர்த்தி பெற்று வலுவாக மேசராசியிலும் இந்த மாதத்தின் இறுதியில் ராசியிலும் சஞ்சரிக்கப் போகிறாருங்க புதன் மூன்று இடங்களில் சஞ்சரிக்கப் போகிறார் மீனம் மேசம் மற்றும் ரிசபம் என மூன்று வித்தியா வித்தியாக்கரகராக இருக்கக்கூடிய புதன் வலுப்படுத்தக்கூடிய இந்த மாதம் பல்வேறு வகையில் திட்டமிட்டதை விட தெளிவாக சிந்தித்து முடிவெடுக்கக்கூடிய ஆற்றல் கிடைக்கும் எந்த பணியை மேற்கொண்டாலும் அதில் உள்ள வில்லங்கங்கள் மற்றும் சிக்கலை அறிந்து அதற்கு ஏற்ற போல் தெளிவாக முடிவெடுக்கக்கூடிய ஆற்றலும் வலிமையும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது எனவே பல அதிரடியான விருப்பங்களை வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதனின் அமைப்பு காரணமாக நிறைந்து வருவதற்கான யோகம் உண்டு அறிவாற்றலை பயன்படுத்தி தங்களுடைய வருமானத்தை உயர்த்தி கொள்வதோடு திடீர் கோடீஸ்வர யோகம் நிறைந்த ஒரு தருணமாக ஆறுவதற்கான யோகம் உண்டு என்பதை நீச்ச நிவர்த்தி பெறக்கூடிய வித்யாகாரகரான புதன் உறுதிப்படுத்துகிறார் இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது செவ்வாய் மிக வலுவாக குருவின் ஆட்சி வீடான மீனராசியில் இந்த மாதத்தில் முழுவதுமே செஞ்சரிக்க போகிறார் செவ்வாய் மீனராசியில் வலுவாக அமர்ந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு வகையான புதிய முயற்சிகள் புதிய தங்களுக்கு நல்ல காரிய வெற்றி கிடைக்கும் ஏனென்றால் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவது உட்பட பல நல்ல பல நிகழ்வுகளை சிறப்பாக செய்வதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறாருங்க இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது மங்கள கரகன் பூமி கரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயின் அமைப்பு அதிரடியான மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த மாதத்தின் பிற்பகுதியில் ராகுவுடன் மட்டும் இணைந்து சஞ்சரித்தாலும் கூட எதிர்பாராத வகையில் புதிய நிலம் வீடு வீட்டு மனை வாகனம் வாங்குவதற்கான யோகமும் நிரம்பி கிடைக்கும் தற்கான சூழல் உண்டு மட்டுமல்லாது நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மீன ராசியிலும் கேது கன்னிராசியிலும் அமர்ந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் இந்த இரண்டு கிரக நிலைகளும் தங்களது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக இந்த மே மாதம் அமையப் போகிறது எனவேதான் இனி வரக்கூடிய காலங்களில் ராகு கேதுவின் ஆதிக்கம் வெகுவளவில் குறைகிறது ராகு கேதுவால் ஏற்பட்ட சிரமங்கள் விலகும் ராகு கேதுவால் கிடைக்க வேண்டிய நன்மைகள் அபரிவிதமாக ஏற்படுவதற்கான சூழல் உருவாகியுள்ளது என்பதை தனது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்திருக்கக்கூடிய நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகவும் எதுவும் தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன இது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க முன்னேற்றத்தை அளிக்கக்கூடிய ஒரு சிறந்த கிரக மாறுதலாக பார்க்கப்படுகிறது சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் சந்திரன் மிக வலுவாக இரண்டு இடங்களிலும் மாறி மாறி சஞ்சரிக்க போகிறார் வளர்முறை சந்திரனாக சுபத்துவ பாதையில் வலம் வரும்போது பல்வேறு வகையான வலுமையான வாழ்வில் முன்னேற்றம் பெறக்கூடிய பல நிகழ்வுகளை நிச்சயமாக பெற்றுத் தருவார் அஷ்டமத்திலும் ஜென்மத்திலும் அமரும் போது சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் தேவை ஜென்மத்தில் இருக்கும் போது கூட ஒரு மந்தமான சூழ்நிலை தான் நிலவுவதற்கான சூழல் உண்டு ஆனால் அஷ்டமத்தில் இருக்கும் போது முக்கிய முடிவுகள் பணிகள் துவங்குதல் போன்றவற்றில் திட்டமிட்டு சிறப்பாக செயல்பட வேண்டிய தருணமாக உள்ளது என்பதை தெளிவாக சந்திரன் உறுதிப்படுத்துகிறார் இந்த மாதத்தில் திடீர் கோடீஸ்வர யோகம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பை குறு ஆட்சி பலம் பெற்ற சூரியன் உச்சபலம் பெற்ற சூரியன் ஆட்சி பலம் பெற்ற சனி மற்றும் சுக்கரன் போன்ற கிரக நிலைகளும் சந்திரனின் ஆட்சி பலமும் மிகப்பெரிய அளவில் மாறுதலையும் முன்னேற்றத்தையும் மல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக நிச்சயமாக அமைகிறது இப்படி நவ கிரகங்களின் அமைப்பு இருக்க மற்ற பணிகளில் எப்பேற்பட்ட மாறுதல் கிடைக்கிறது என்று பார்க்கும் போது துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் குரு அஷ்டமஸ்தானம் ஆகிய எட்டாம் இடத்தில் அமர்கிறார் மே ஒன்றாம் தேதி முதல் எட்டாம் தேதியிலிருந்து பாக்கிய கணிதத்தின்படி வலுவாக அமர்ந்து சஞ்சரிக்க போகிறார் எனவே குரு அஷ்டமத்திற்கு சென்றாலும் கூட நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையில பாதிப்புகள் தடைகள் ஏற்படாது சற்று கவனத்துடன் இருந்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை விலக்கி நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளலாம் ஏனென்றால் ராசியின் அதிபதியும் அவருடன் இணைந்து ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்க போகிறார் சூரியன் புதன் உள்ளிட்ட பல கிரக நிலைகள் அஷ்டமஸ்தானத்தில் வலம் வரக்கூடிய இந்த வேளையில் பல மாறுதல்களை சந்திப்பதற்கான சூழல் உண்டு அலைச்சல் அதிகரித்தாலும் அதற்கேற்ற ஆதாயம் உண்டு உடல் நலத்தில் சற்று கூடுதல் கவனம் தேவைப்படுகிறது கலைத்துறையினரை பொறுத்தவரைக்கும் மற்ற பணிகளை விட நல்ல வளர்ச்சியும் புதிய வாய்ப்புகளும் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கும் சுக்கரன் அஷ்டமத்தில் இருந்தாலும் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் அரசியல் சார்ந்த பணிகளை சிறப்பான முறையில் கையாளுவதற்கான யோகம் உண்டு மாணவர்களின் கல்வியில் நல்ல வளர்ச்சி நிறைந்து கிடைக்கும் புதிய விவசாய நிலம் வாங்க ல் பண்ணை நிலம் அமைத்தல் போன்ற யோகமும் இந்த தருணத்தில் மிக வலுவாக கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு ஏனென்றால் ஆறில் ராகுவும் செவ்வாயும் இணைந்து போகமான வளர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பில் சஞ்சரிக்கின்றன செவ்வாய் மற்றும் ராகு ஆறில் இருப்பது முக்கியமாக அதிரடியான பல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கிறது ராஜ யோகாதிபதியான சனி ஐந்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார் எனவே உத்தியோக ரீதியாக இருக்கக்கூடிய பல சிரமம் விலகும் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் நிறைந்து கிடைக்கும் தொழில்துறை வியாபாரத்துறையில் மற்ற துறைகளை விட திடீர் கூடீஸ்வர நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயம் துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு பல அடுக்கடுக்காக புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு சுக்கரன் அஷ்டமத்தில் இருப்பதால் வெண்மணிகள் ஆரோக்கிய தொல்லையில் கவனம் செலுத்துங்க மற்றபடி அமையும் மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்கள் மே மாதத்தில் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதம் இருந்து அருகாமையில் உள்ள இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய இடர்கள் விலகி நன்மை நிறைந்த கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கும்